நிறைய பெண்களுக்கு உதடு கருமையாகிறது, இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. நம்மளுடைய உதடுகள் வந்து நல்ல இளஞ்சிவப்பு நிறத்தில் இருந்தது அப்படின்னா. அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நம்மளுடைய முகம் எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு தன்னம்பிக்கையும் வந்து கூடும். அதுலேயும் மிக முக்கியமாக நம்மளுடைய உதடுகள் வந்து நல்ல இளஞ்சிவப்பு நிறத்தில் இருந்தது அப்படின்னா அது நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். நிறைய பெண்களுக்கு உதடு கருமையாகிறது, இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ இந்த உதடு ஏன் கருமையாகுது, இதற்கெல்லாம் என்ன காரணம், இதை வீட்டில் இருந்தபடியே சரி செய்யக்கூடிய முறைகள் என்ன, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய உதடு பகுதி அப்படிங்கிறது அதிகமான நரம்புகள் இருக்கக்கூடிய, நரம்பு தூண்டுதல் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. நம்ம உடம்புல மற்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய தோல் அப்படிங்கிறது ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு லேயர் வரைக்கும் இருக்கும். ஆனால் நம்மளுடைய உதட்டு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றுலேருந்து நான்கு லேயர் தான் வந்து அந்த தோல் அடுக்கு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதனால் நம்மளுடைய உதட்டு பகுதி அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக சுற்றுப்புறச் சூழலில் வந்து வெப்பமோ இல்லை வந்து குளிரோ வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இதனால் வந்து பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் வெளியில் ஏதாவது வந்து உங்களுக்கு அதிகமான பொல்யூஷன் இருக்குது அப்படின்னா அது கூட வந்து உங்களுக்கு உதட்டு பகுதியை வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு அலர்ஜி இருக்குது, இல்லை ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களில் வந்து அவங்களுக்கு அலர்ஜி வந்து உண்டாகும். சில உணவுப் பொருட்களால் அலர்ஜி உண்டாகும் போது அடிக்கடி உதடு வந்து வீக்கம் அடைகிறதெல்லாம் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு அலர்ஜி அப்படிங்கும்பொழுது வரும்பொழுது உதடுகள் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பாதிக்கப்படும். இது இல்லாமல் ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க ப்ரெக்னன்சி டைமில் மெனோபாஸ் காலகட்டத்திலையும் உதட்டு பகுதியில் இருக்கக்கூடிய தோல் வந்து ரொம்ப ஈஸியாக கருமை நிறம் அடையிறத வந்து பார்க்கலாம். சில பேர் அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய ஹார்மோன் மாத்திரைகளாலையும் கூட இந்த பிரச்சனைகள் வந்து வரதை பார்க்கலாம். ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப காமனாக இருக்கும். இது இல்லாமல் நம்ம லிப்ஸில் பயன்படுத்தக்கூடிய சில வகையான காஸ்மெட்டிக்ஸ் இதனால் கூட வந்து நமக்கு அலர்ஜி வந்து உண்டாகலாம். ஒரு சிலருக்கு ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ் வந்து இருக்கலாம். இல்லை அவங்க சாப்பிடக்கூடிய மாத்திரைகளால் வந்து சில பக்க விளைவுகள் உண்டாகுது அப்படின்னா உதடு பகுதிகளில் வந்து கருமை நிறம் அப்படிங்கிறது தெரியும். இல்லாமல் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான அளவுக்கு வந்து லிப்ஸை வந்து கடிச்சிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அது ஒரு வழக்கமாகவே இருக்கும். இதனால் கூட வந்து உதட்டு பகுதியில் வந்து கருமை வந்து உண்டாகலாம். ஸோ ஒரு சிலர் வந்து அவங்க யூஸ் பண்ணக்கூடிய டூத் பேஸ்ட், இந்த டூத் பேஸ்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜியை வந்து கொடுக்கலாம். அவங்களுக்கே தெரியாமல் தொடர்ந்து அதை வந்து பயன்படுத்திகிட்டே இருப்பாங்க. நாளடைவில் வந்து அவங்களுக்கு உதட்டு பகுதி வந்து கருமை நிறமாக மாறதை பார்க்கலாம். ஒரு சிலருக்கு அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. அவங்களுக்கு ஆசிட் வந்து மேலே வருது அப்படின்னா அவங்களுக்கு தொண்டை புண்ணோ வாயில புண்களோ கூடுதலாக உதட்டிலையும் வந்து கருமை நிறம் வந்து உண்டாகலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப காமனாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள். இதனால தான் வந்து உதடுகளில் வந்து கருமை நிறம் வந்து உண்டாகுது. ஒரு சிலருக்கு சத்து குறைபாடுகள் கூட இருக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னா அவங்களுடைய லிப்ஸ் வந்து வெளுத்து போயிருக்கும். அது கூட வந்து அதிகமான அளவுக்கு பனியிலேயோ இல்லை வந்து குளிர்மையான காற்றில் இருக்காங்க அப்படின்னா உதடு பகுதிகள் வந்து வெடித்து அது வந்து ஒரு ப்ளூயிஷ் கலரில் மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சத்து குறைபாடுகள்னால உண்டாகிறது. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் உதட்டு பகுதியில் வந்து நல்ல ஒரு ஹைட்ரேஷன் கிடைக்கிற மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக வந்து நிறைய தண்ணீர் வந்து குடிக்கணும். ஸோ தண்ணீர் வந்து நிறைய குடித்தோம் அப்படின்னா தான் நம்மளுடைய தோல் வந்து நல்லா ஹைட்ரேஷனோடு இருக்கும். முக்கியமாக வந்து மற்ற பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சுலேருந்து பதினாறு அடுக்கு தோல் அடுக்கு இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு வந்து அது நீரை வந்து தக்க வச்சு கொள்ளக்கூடிய நிலை வந்து இருக்கும். ஆனால் நம்ம உதடு பகுதி அப்படின்னு பார்க்கும்போது அதில் வந்து மூணுலேருந்து நாலு லேயர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் டீஹைட்ரேஷன் ஆனாலும் உடனடியாக நம்ம தோலில் தான் வந்து, அதாவது உட உதடு பகுதியில் இருக்கக்கூடிய தோலில் வந்து வறட்சி தன்மை வந்து உண்டாகும். அதனால தண்ணீர் வந்து நிறைய குடிக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி வந்து வைட்டமின் ஏ, வைட்டமின் சி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து அதிகமாக எடுத்துக்க வேண்டியது அவசியம். இது மாதிரி வைட்டமின் பி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களும், ஏன்னா நிறைய பேருக்கு வாய்ப்புண்ணும் இல்லை உதட்டில் புண் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருந்தது அப்படின்னா வைட்டமின் பி குறைபாடு இருக்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ அதனால் வைட்டமின் பி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ நம்ம வீட்டில் இருந்தபடியே அதாவது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சர்க்கரை, அது கூட வந்து தேன் கலந்து இல்லை வந்து பால் கலந்து நம்ம வந்து உதட்டு பகுதியில் வந்து சின்னதாக வந்து ஒரு ஸ்க்ரப் மாதிரி பண்ணலாம். ஸோ அது வந்து அங்கே இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணும். ஸோ அடுத்ததாக தேங்காய் எண்ணெயோட நம்ம வெண்ணெய் சேர்த்து, அதாவது பட்டர் சேர்த்து வந்து உதட்டு பகுதியில் வந்து லைட்டாக நம்ம ஒரு மசாஜ் மாதிரி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும் பொழுது உதட்டு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கருமை நிறம் வந்து நல்லா மாறும். கூடுதலாக நம்ம வந்து பீட்ரூட் சாறு, பீட்ரூட் சாரோட வந்து நம்ம நெய்யோ இல்லைனா வந்து பட்டரோ சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உதட்டு பகுதியில் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது உதட்டு பகுதியில் இருக்கக்கூடிய நிறம் வந்து நல்லா ஒரு இளஞ்சிவப்பு நிறத்துக்கு வந்து மாறும். இது இல்லாமல் பாதாம் எண்ணெய் சேர்த்து நம்ம வந்து மசாஜ் மாதிரி வந்து பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போதும் உதட்டு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கருமை நிறம் அப்படிங்கிறது மாறும். இதெல்லாமே நம்ம வீட்டிலேருந்து பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள். இது இல்லாமல் எனக்கு தொடர்ந்து இந்த உதட்டு பகுதியில் கருமை நிறம் இருக்குது அப்படின்னா வேறு ஏதாவது ஆட்டோ இம்யூன் டிசார்டர் வந்து இருக்கா, இல்லை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தில் ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நம்ம ஒரு மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ என்னதான் உதடு அப்படிங்கிறது நமக்கு அழகுக்கான ஒரு பொருளாக நமக்கு தெரிஞ்சாலும் கூட நம்ம உடல் ஆரோக்கியத்தை வெளிப்படுத்தக்கூடியது இந்த உதட்டு பகுதி. ஸோ அதனால் நல்ல தண்ணீர் குடிக்க வேண்டியது, ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது, அலர்ஜிஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னா அதை நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது அவசியம். ஸோ இன்றைக்கு இந்த உதட்டில் எதனால் கருமை நிறம் வந்து உண்டாகுது, ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், வீட்டில் இருந்தபடியே என்னெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தலாம், இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம்.
டாக்டர் ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.